இந்த நேரம் தனது நண்பர்கள், தனது தாய் தந்தையோடு ஆடிப்பாடி மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்த குழந்தை, அந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறது.
பச்சை பிள்ளையில நீ பார்க்காம என்ன அநியாயம் பண்ணியான்வ.
அந்த சிறுமியின் இறுதி ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இவனெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுடாண்டான்.
அந்த காட்சிகளை தான் திரையில் பார்க்கிறோம். இந்த சிறுமி விவகாரம் வெளியே வந்த பிறகு புதுச்சேரி முழுவதும் மக்கள் ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
வசந்தி, ஏ வசந்தி, செவிடி இருக்காளா போயிட்டாலான்னு தெரியலையே.
இப்படிப்பட்ட ஒரு நிலை, சிறுமியின் நிலை வேறு யாருக்கும் வரக்கூடாது, இருக்க
ஏ வசந்தி,
இந்த நாலு முடியும்னா நமக்கு தனி
வேண்டும் என வலியுறுத்தி ஏராளமான மக்கள் போராட்டத்தில்
ஏ வசந்தி,
அழகு.
ஈடுபட்டனர். இந்நிலையில் சிறுமியின்
ஏன் என்ன
ஏ பிள்ளை எங்க
இறுதி ஊர்வலம் தற்பொழுது புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தெரியலங்க, எங்கேயாவது விளையாட போயிருப்பா.
மக்கள் அதிகமானோர் கூடி வருவதால் அது பாதுகாப்பு பணிக்காக காவலர்களும் குவிக்க
தெரியலையா? இவ்வளவு நேரம் பிள்ளை பார்க்காம அப்படி என்ன வேலை உனக்கு?
கொஞ்சம் வெயிட் போட்டோமா? நாளையில இருந்து இந்த சோறு திங்கத்தை குறைச்சிக்கிட்டு ஃப்ரூட்ஸ் எடுக்கணும். ச்சே, இடுப்பு பக்கத்துலலாம் நல்ல வெயிட் போட்ட கொஞ்சம் மெலிஞ்சிட்டேன். அச்சசல் நயன்தாராதான்.
வீட்டுல உள்ள பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியல. நயன்தாராவா அவ போறாளாம்.
ஏன் நெட்டகாலா, அவ என்ன சின்ன பிள்ளையா?
நெட்டகாலனா ஒண்ணு வச்சேன். இவ்வளவு நேராவே பிள்ளை காணையில எங்கன்னு கேட்டா தெரியலையா? ஊர் உலகத்துல என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, மேக்கப் பண்ணிக்கிட்டு தெரியா?
ஆ, உனக்கு பிள்ளை பிரச்சனை இல்ல, நான் மேக்கப் பண்ணியதே இப்ப உனக்கு பிரச்சனை.
அவன் இவன் பேசாத. ஊருக்கு ஊர் ஆறு வயசு பிள்ளைய கடத்திட்டான், ஏழு வயசு பிள்ளைய கடத்திட்டான், நீ ஒரே நியூஸா இருக்கு. இங்க வீட்டுல உள்ள பிள்ளைய பாக்கிறதுக்கு வழி இல்ல.
ஏன் நீங்க சும்மா தானே இருக்கிறீங்க, பார்க்க வேண்டியதுதானே? இருபத்தி நாலு மணி நேரம் அந்த சோபாவிலேயே படுத்து கிடந்துட்டு டொக்கு டொக்குன்னு டிவியை மாத்தி மாத்தி வைக்க நேரத்துல பிள்ளைகள் எங்கன்னு பார்க்க வேண்டியதானே?
அதான் தின்னுகிட்டு இருக்க முடியாம நீ இருக்கா.
சும்மா வாத்துங்க, நான் உழைச்சு நான் திங்க.
ஏன் வேலைக்கே வரா?
வேலைக்கு போனாதான் வேலையோ? வீட்டு வேலையெல்லாம் யார் உங்க அம்மையா வந்து செய்யாத?
எங்க அம்மா எதுக்கு இருக்கா?
எப்பயாவது எடுப்பா, உனக்கு ஒரு கேடு வர மாட்டேக்கா, கேடு கட்டவனே.
ஏது எடுப்பானா?
ஏ கடவுளே, இப்படி அடிச்சு கொல்லியானே, இது கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? இந்த பக்கத்து வீட்டுக்காரி இல்லையா?
பாத்திரத்தை தூக்கி எறியாத கைய மூச்சு விடுவேன்.
சத்தம் கேட்கலையா? எவ்வளவு வந்து எட்டி பார்க்க முடியல, இவ்வளவு இருக்காங்களா இல்லையா?
ஏய்
உமா, எங்க அண்ணன் வீட்டில் ஏதோ சண்டை நடந்த மாதிரி இருக்கு, லேசா போய் பார்த்துட்டு வா.
ஆ சரிங்க.
ஆ
ஐயோ சம்பியா தள்ளனா என்னை எலும்புனா கொன்னு புடுவானே, ஓடிடுவோம்.
அப்பா
முக்காடு என்ன வரத்து வாரா கழுத்துல இல்லாமல சம்பியா. அசாந்தி அக்கா, எக்கா, ஆ சண்டையா போட்டியே. ஏன் எல்லாம் கேட்டு தானே வந்திருப்பா? மாதிரி இழுக்கா நாலு முடி இவாட்ட போய் கேட்க வந்தேன் பாரு. இழுவ ஏன் மோவா உன் வீட்லயே இருக்கா? இல்லக்க. இல்லையா? இந்த பிள்ளை காலையிலயும் சாப்பிட வரல, மத்தியானமும் சாப்பிட வரல. நான் உன் வீட்டுல தின்றுப்பான்ல நினைச்சேன். ஏக்க கனியும் வீட்டுல இல்லக்க, நான் உங்க வீட்டுல சாப்பிட்டுருப்பான்னு இருந்தேன். எப்பா அவளும் இல்லையா? இப்பதான் நிம்மதியா இருக்கு. நிம்மதியா இருக்கா? ஆமா இழுவ, ஒத்தையில காணாம போனாதானே பயமா இருக்கா. ரெண்டு பேரும் இல்லைன்னா எங்கேயாவது சேர்ந்து விளையாடிட்டு நிப்பவ. நீ ராணியை கைட்டுக்கிட்ட போய் பாரு, நான் அங்க சின்ன பொண்ணு வீட்டுல போய் பாக்கேன். இந்த புள்ளையில எங்க போச்சு?
வசந்தி அக்கா, ஆ கீதா, நீங்க மரத்தடிக்கு போங்க, நான் இப்ப வாரேன். ஏன் கீதா, குழுல லோன் எதுவும் தராவ்ளா? ஐயோ போங்க, வாரேன். இவ ஒரு படம். வசந்தி அக்கா பேருவில்ல? ஆ பேருவம்மா, நீ பாத்து போ, வண்டியில எதையும் இடிச்சு ரோட்ல தள்ளிடாம. ஆட்டி மரத்தடிக்கு போவாங்க, லோனான்னு கேட்டா ஒரு மாதிரி கெக்க புக்கன்னு இழிக்கா.
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி? அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, பைங்கிளி நிறமும் என்னை தொட்டு
பாட்டு பிடிச்ச.
குரல வரு.
நெஞ்சை தொட்டு.
ஏ யாரு? ஏங்க ஏங்க விளாடாதீங்க. ஏங்க வசந்தி அக்கா, எக்க இழுவ யாரம்மா? எக்க
ஆ
ஏங்க நீங்களா? சாரிங்க, நம்ம யார யாரும் நினைச்சிட்டேன்.
எம்மா அதுக்கு நீ இப்படியா அடிப்பா?
குழுவுக்கு போனங்க, நீ யார் ஆயிட்டு? சரி என்ன எதுக்கு வந்திய?
சும்மா தம்மா பாட்டுலாம் போட்டு ஜாலியா இருந்த மாதிரி இருந்த, அதான் பார்க்க வந்தேன்.
ஜாலியா இருக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பாட்டு போடல. இப்படி பிடிச்ச பாட்டோலி எதையாவது கேட்டுட்டே வேலை செஞ்சா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். என்ன ரெண்டு துணியும் அஞ்சாறு பாத்திரமும் கிடக்கு, கழுவி போட்டுட்டோம்னா குழுவுக்கு ஓடிடலாம்.
சின்ன பொண்ணு கொண்டா, நான் துவச்சு தரேன்.
துவைச்சிட்டேங்க, இனி காய மட்டும் தான் போடணும்.
சரி கொண்டா, நான் காயப்படியேன்.
எங்க நீங்க வேலை செஞ்சு தரதை பார்த்தா உங்க அம்மா யாசுவாங்க. போங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு போட்டு.
ஏன் என் பொண்டாட்டி தானே வேலை செஞ்சு கொடுக்கேன், சொல்லு என்ன செய்யணும்?
சரி அப்ப இந்த துணியை தூக்கிட்டு வாங்க, காய போடுவோம். என்ன
கையில் மிதக்கும் கனவானி, கை கால் முளைத்த காற்றானி,
இன்னும் உங்க அம்மா பார்த்தா யாசுவாவை இறக்கி விடுங்க.
கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே நூறையால் செய்த சிலையானி.
வர்க்கீஸு,
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஏய் என்ன நீச்சல் அடிச்சுட்டு கிடக்கா? துணிக்கெல்லாம் சோப்பட்டியா?
ஆ போட்டுட்டேன் தே, இனி காய தான் போடணும்.
காய போடணும்னு உருண்டுட்டு கிடக்கா? போ எலும்பி போடு.
ஏத்தே எலும்ப முடியல, லேசா தூக்கி விடுங்களாம்.
மாடு மாதிரி திங்கால எலும்பு.
எலும்பிட்டேன் தே.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கொழுப்பா இருக்கு.
ஏத்தே அப்படியே இருங்க, ஒரே ஒரு கண்ணு தான் தெரிவு.
ஆ இப்ப ரெண்டு கண்ணும் தெரியுது.
இடியருமை, ஒரு நிமிஷத்துல கழுத்தை திருப்பிட பார்த்தால.
ஒத்த கண்ணு தான் பரட்டை தெரிஞ்சு, வேற எல்லாரும் ஒத்த கண்ணின்ல கூடுவாவ.
பரட்டையா?
இல்லத்தே யாருக்குனவே உங்களை பரட்டுன்னு சொல்லுவாவல, அதான் இன்னொரு பேரும் சேருவுன்னு சொன்னேன்.
பே சுவாலிய பாத்துக்கிட்டு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆ வசந்தி அக்கா.
சியானா உங்க வீட்லயா இருக்கா?
இல்லக்கா, எல்லாம் கோயில்ல கிடந்து விளையாடுவு.
யார் சொன்னா?
நான் பார்த்தேங்க, என் மொபைல் அங்கதான் இருக்கா.
அப்படியா? அப்ப சரி சரி. காணையிலேயே அதான் தேடி வந்தேன். அம்மா குழுவுக்கு கீதா வர சொன்னாலே வரலையா?
நான் அஞ்சு நிமிஷத்துல வாரேங்க.
சரி நான் போறேன், நீ வா.
எக்கா நான் வர்றதுக்கு முன்னே எதுவும் கதையில விட்டுறாங்கக்கா.
சரிம்மா வா, நான் சியானாவை தான் பார்க்க போறேன்.
ஆ சரிக்கா, நான் இப்போ உடனே வந்துருவேன்.
ஏய்
பரட்டை என்ன வேலை செய்யறதுக்கு கூடுவோ தெரியலையே, குழுவுக்கு வேற போகணும்.
ஏய்
ஆ வாரேன் தே. எத்தே
இங்க வா.
சொல்லுங்க தே, குழுவுக்கு போகணும்.
ஏம்மா உன் அளவுக்கு என்னால அலற முடியாது, கிட்ட தள்ளி வா.
ஆ சரி தே. ஆ சொல்லுங்க தே.
சை, கிட்ட வச்சு மூஞ்ச பார்க்க என்ன ஓவியமா இருக்கு, வாய பெரு.
ஏன் தே இப்படி வச்சிருக்கிறது நல்லா இல்லையோ? அப்போ இப்படி வைக்கிட்டா?
பேதுர மலை மாடு. அவ என்னைய நக்கல் அடிக்கிறது உனக்கு சிரிப்பாவால இருக்கு.
சும்மா விளையாட்டுக்கு தானமே பண்ணுனா.
ஆமா, இனி எல்லாம் உங்களுக்கு விளையாட்டா தானே இருக்கும். ஆ, தள்ளி போ சொல்லல.
சின்ன பொண்ணு இப்படி மூஞ்சிக்கிட்ட வந்து நிக்கா, தள்ளி போ.
ஆ சரிங்க. ஆ போதுமாங்க.
என்ன சின்ன பொண்ணு கிட்ட வா.
கிட்ட வந்தாலும் ஏசியாவ, தள்ளி போனாலும் நிக்க விட மாட்டாக்காவ.
ஏய்
இதுல நெல்லுமா தாயே.
ஆ சரிங்க.
ஆ எம்மா சொல்லுங்க.
எப்பா சாமி, ஆளை விடுங்க. உன் பொண்டாட்டி குழுவுக்கு போகணுமோ கும்மாளம் அடிக்கணுமோ எங்கேயும் போயிட்டு போறா. இனிமேல் அவளை நான் கூப்பிட்டோம்னா செருப்ப கலத்தி அடிக்க சொல்லு.
எத்தே சும்மா விளாட்டுக்கு தானத்தே பண்ணனே, அதுக்கு போய் செருப்பு கலத்தி அடிக்க சொல்றிய? அதெல்லாம் தப்புல, கம்ப வச்சு வேணா அடிக்கேன்.
சரி, இவளாம் ஒரு பொம்பளையா?
ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கா? அப்பா.
இது எதுக்கு தெரியுமா? உங்க அம்மையை பார்த்தோன்னே கீழே போட்டு பண்ணியல, அதுக்கு. வட்டமாமே.
ஏங்க கனி விளையாட போறேன்னு போனா என்ன வீட்டுக்கு வரல. நான் அவளை கூட்டிட்டு வரேன். நீங்க இந்த அடுப்பை மட்டும் லேசா பார்த்துக்கிடுவீங்களாங்க.
அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு போகுமா, எனக்கும் வேலை இருக்குல்ல.
ஏங்க கறி ஒரு ரெண்டு கொதி கொதிச்ச போதுங்க.
கொஞ்சம் கூட அசைய முடியாது உமா, நீ போய் பிள்ளைய பாரு, தொந்தரவு பண்ணிட்டு இருக்காத.
வேலைன்னு வந்துட்ட பொண்டாட்டி பிள்ளையில கூட கவனிக்க மாட்டக்காவ.
உமா உமா, ஏங்க ஏங்க, சோறு வடிச்சிட்டு இருக்கேன், அது யாருன்னு பாருங்களா. வேலை செய்யும் போது தான் அவியலுக்கு காதம் கேட்காத, நம்மளே போய் யாருன்னு பாப்போம். உமா உமா,
கீதா குரல் மாதிரி இருக்கு, ஆனா அவ உமாவை கூட வாய்ப்பு இல்லையே. பாப்போம்
உமா,
யாருன்னு தெரிய மாட்டேக்க.
ஏ உமா, உமா.
ஐ கீது, இதோ வந்துட்டேன். ஒரு பொண்ணு பொண்ணு தான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவள் சிரிக்கா சிரிப்பில் நூறு பேர் செத்து போயிட்டா. ஹைரோ ஹைரோ பாப்பு நு, பாப்பு பாப்பு.
ஆ, பாப்புவா பாப்பு, இரு உனக்கு ஆப்பு வச்சு புடியே.
கீது ஹாய். அப்புறம் கீது, உமாவை தேடின மாதிரி இருந்து என்ன?
இன்னைக்கு விமன்ஸ் டேல செல்லு, அதான் கேக் வெட்ட போறோம். உமாவை கூப்பிட வந்தேன். செல்லு, இன்னைக்கு நீ ஃப்ரீயா?
<laughs> நம்ம எப்பவுமே ஃப்ரீ தான். இப்போ கேக் வெட்டுவீங்கன்னே டைமை மட்டும் சொல்லு, நான் கரெக்டாக வந்துடுவேன்.
இப்போ வெட்ட வேண்டியதான் செல்லு, நீ ரெடியாவே வரியா?
ஆ, நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன்.
ஓகே செல்வா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ bye.
<laughs> Bye Sellu.
Geethu,
ஆ Sellu,
happy women's day.
thank you.
ஆ
வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
கீது நீ போ, நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ரெடியாகி வந்துடுவேன்.
ஓகே செல்லு, பை.
உமா வலிக்கு உமா உமாவை விஷ் பண்ண உமா தான் உமா கை கொடுத்தேன்.
உனக்கு துணி துவச்சி போடியதுன்னா, உன் வாயில போடதுக்கு ஆக்கி போடியதுன்னா, நீ ஏசும்போதெல்லாம் வாயை மூடிட்டு போறதன்னா ஹாப்பி விமன்ஸ் டே. ஏய் இங்க பாரு, அடுப்புல பருப்பு இருக்கு. மூணு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிட்டு கீரை வெட்டி வச்சிருக்கேன். அதை உள்ள போட்டு கடைஞ்சி ஒரு கூட்டு வச்சுக்கிட்டு வீடு வாசல் அவ்வளையும் தூத்து தொடச்சி நீ வைக்கல வைக்க ஜாக்கிரதை. எனக்கு ஏ சியானா, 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 உங்க அம்மா வராங்க.
ஓடாத, கொன்னு எரிஞ்சிருவேன். எடி, எங்க ஓடுற? உன்னை பிடிக்க ஏ வசந்தி, ஆ லட்சுமி அக்கா, பிள்ளைகளை ஏம்மா இப்படி போட்டு அடிக்க? காலையில வீட்டை விட்டு வெளிய போன பிள்ளைகளுக்கு இவ்வளவு நேரமா வீட்டுக்கு வரல. சோறு தண்ணி ஒண்ணு வேண்டாம், இந்த மரத்தடியே கதிட்டு கிடக்காள்வ. வசந்தி பிள்ளைகளை எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு. ஆமாம்மா, அடிச்சு கொன்னு விடாத. லட்சுமி, வசந்தி நாலு அடி அடிக்கட்டு, தப்பு இல்ல. பெரிய பிள்ளைகள தானே, எங்கன அடி அங்கன நிக்கோன்னு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா சொல்லிட்டு வரேன்டாமா. இரு, அந்த புதுச்சேரியில ஒரு பிள்ளை செய்தியில பாத்தியா? ஆமாக்க, நேத்து தான் பார்த்தேன். என் ஈரகுலையே நடுங்கிட்டு. பாவம், எப்படிதான் அந்த நாயலுக்கு மனசு வருவோ. இப்படி நம்ம பிள்ளைகள் விளையாடிய மாதிரி தானே லட்சுமி விளையாடிட்டு இருந்திருக்கோம். ஆமாக்கா, அந்த கேமரா படம் போட்டிருந்து பாத்தியலா? அங்கே எங்கேயும் ஓடிட்டு கிடந்துச்சு.
ராணியக்கா, கீதா எதுக்குக்கா எல்லாரையும் வர சொன்னா?
வா சின்ன பொண்ணு. எங்கிட்டயும் ஒன்றும் சொல்லல சின்ன பொண்ணு, மரத்தடிக்கு போங்கன்னா ஆளகானையில. வா வசந்தி, பிள்ளைகள வீட்டுக்கு போக சொல்லிட்டியா? ஆ போக சொல்லிட்டேங்க. நல்லா குடு குடுன்னு கொடுத்துட்டோம்ல அன்னைக்கு. நான் உமா வீட்டுல தான் நின்று விளையாடியான்னு இவ்வளவு நேரம் கவனிக்காம இருந்துட்டேங்க. அப்படிதான் இருக்கப்படாது வசந்தி, நம்ம பெரிய பிள்ளைகள தானே, அங்கே நின்று விளையாட அங்கே நின்று விளையாடன்னு அசால்ட்டா வீட்டு வேலையில பார்த்துட்டு இருப்போம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்ன செய்தி பாத்தியா? ஆமாக்க, அதை பார்த்தோன்னே நம்ம வீட்டு பிள்ளைகள் ஞாபகம் தான் வருது. வெளியே விடதுக்கே பயமா இருக்கம்மா. இப்பதான் ரொம்ப இப்படி நடக்கு பத்திலாக்கு. ஆமா வசந்தி, முந்தி எங்க காலத்துலலாம் நாங்க பத்து வயசுலயே மாட்டை பத்திட்டு தோட்டத்துக்கு போவோம். பொழுதடையதான் வீடு வந்து சேருவோம், ஒரு பிரச்சனை இருக்காது.
மிந்தி எப்படிலாம் இருந்திருக்கோங்க. அப்போ இந்த டிவி செல்லு எல்லாம் கிடையாது பத்தியில. அந்தந்த ஊர் விஷயம் அந்தந்த ஊரோடி முடிஞ்சிரும். இப்ப எல்லார் கையிலயும் செல்லு இருக்கு பத்தியிலக்க, காட்டு தீ மாதிரி வேகமா பரவிடுவு.
செல்லுன்ன பிறகுதான் ஞாபகம் வருது. ரெண்டு நாளைக்கு முன்ன மெசேஜ் வந்து பாத்தியா? ஏதோ நானூறு பேர் இறங்கியிருக்கானோலாம், பள்ளியிடத்து பிள்ளைகளெல்லாம் கடத்தியானோ அப்படின்னு வீடியோ போட்டான்னு போட்டுட்டு கிடந்தானோல்ல.
அது பொய்யினி வேற நியூஸ்ல போட்டிருந்துக்கு.
சவன் இந்த செல்போனால தான் அழிவா இருக்கான். அவன் அவன் கையில வச்சுட்டு இஷ்டத்துக்கு தட்டி விட்டுறியான். அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சு அனுப்பாண்டா மாமா.
ஆனா எவ்வளவோ முன்னேற்றம் வந்தாச்சு. இதுக்கு ஒரு முடிவு வர முடியாது பத்தியிலக்க. பிறந்த புள்ளையில இருந்து வயசான பாட்டி வர வெளியே போறதுக்கு பயமாதான் இருக்கு.
பிள்ளையில வச்சுட்டு ஒரு நிம்மதி இல்லை சின்ன பொண்ணு. வளர வளர எப்போ எப்பதான் இதெல்லாம் சரியாகுமோ. இது கீதா பைக் சவுண்டு தானே? எல்லாரும் சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டீங்களே. எம்மா வாமா நீட்டாம. ஒரு ஒன்னாயிரம் ரூபாய் பைக் வச்சுக்கிட்டு என்ன சிலுப்பு சிலுப்பியா? ஹே, என்னடா இவ்வளவு பேர் தான் வந்திருக்கீங்க? சாந்தி அக்கா, ராமலட்சுமி, கோமதி எல்லாம் எங்க?
ஏம்மா எதுக்கு வர சொன்னா அதை சொல்லு மொத.
அச்சோ, இது கூட தெரியலையா? இன்னைக்கு மகளிர் தினம் காய்ஸ்.
அதான் நம்ம குழு சார்பா கேக் வெட்டலான்னு உங்களெல்லாம் வர சொன்னேன்.
ம் ம் கேக்கு ஒன்றும் குறை.
வீட்ல இருந்து வெளியே போன பிள்ளைகள் வீடு வந்து சேர்றது வரைக்கும் நெஞ்செல்லாம் படபடன்னு வருவு. இதுல இந்த கொண்டாட்டம் தேவைதான். அக்கா அப்ப கேக்லாம் வெட்டாண்டாமா? ஒண்ணு வெட்டாண்டாமா? கேக் வெட்டதுக்குலாம் நாங்க ரூபா தர மாட்டோம். ஐயோ அப்படியா? சரிக்கா, நான் அப்போ ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு வந்துடுறேன். அவங்க கொண்டு வந்துட கூடாதுல்ல. போம்மா போ, அத முத செய். என்ன படம் காட்டிய பத்தி சின்ன பொண்ணு? காலையில இருந்து அங்கேயும் இங்கேயும் என்ன சுத்தி சுத்தியா?
மகளிர் தினம்லாக்கு அவ குழு தலைவி வேற, நிறைய இடத்துல மீட்டிங் அது இதுன்னு வச்சிருப்பாவளா, சுத்திட்டு திரிவா.
ஆனா சின்ன பொண்ணு வேலை பார்க்கணும், அப்பந்தான் நம்மளையும் நாலு பேர் மதிப்பாவ பத்தியா?
ஏன்க்கு?
மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சி நீ நியூஸ்ல போச்சு பார்த்துக்க. ஆஃபீஸில் வேலை பார்க்கறதுல இருந்து ரோட்ல பூ கட்டியவைய, இட்லி கடை வச்சிருக்கவைய எல்லா அக்காவையும் பேட்டி எடுக்காவ. நம்மளே மாதிரி வீட்டில் சோறு பொங்கி ஆளை ஒரு ஆள் பேட்டி எடுக்கல சின்ன பொண்ணு.
சரிக்கு, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏன் சின்ன பொண்ணு வேலை கிடக்கு?
வேலைலாம் ஒன்றும் இல்லைக்கு, இங்கே நான் வந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தேன். நீங்கள் அருவையை போட்டுட்டு இருக்கிறிய. அதான் எங்கள் அம்மா வீட்டு வர போயிட்டு வரேன். ரெண்டு நாளாக வா வாணி கூட்டிகிட்டே இருந்தா.
ராணியக்கா, நீங்க மகளிர் தின கொண்டாட்டம் பாத்தீங்களா? இல்ல வசந்தி, அதெல்லாம் பார்க்க எனக்கு நேரம் இல்ல, என் பிள்ளைகள தேடம், நான் போறேன்னு நீங்க பேசிட்டு இருங்க. லட்சுமிக்கு நானும் டெய்லி சோறு வாங்கியேன், பாத்திரம் கழுவியேன், போதாத குறைக்கு துணி தைக்கேன். என்ன எனக்கு பேட்டி எடுக்க வர மாட்டாக்காவ? வருவா வசந்தி, நான் மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், போயிட்டு வரேன்னு. அவ்வளோ கதையெல்லாம் நம்ம கேட்கணும். நம்ம ஒரு வார்த்தை பேச ஆரம்பிச்சுட்டா ஓடிடுவாள்வ. வசந்தி அக்கா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். எம்மா உன்ட்ட தொண்டை தண்ணியை போக்க என்னட்ட ஆவி இல்லம்மா. எக்க ஆ நீ பேசிட்டு இருவுமா, உங்க அத்தை வீட்டுல தான் இருக்கவ, ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். நாலு முடி ஒரு ஆளும் இல்லை, பேசிட்டு இருன்னு சொல்லிட்டு போறா. நம்ம என்ன லூசா? ஒத்தையில இருந்து பேசுறதுக்கு அமைதியா படுத்து உறங்குவோம். யார்கிட்ட?